Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மகாராஷ்டிரத்தை மணிப்பூராக்க சதி நடக்கிறதா?
வணக்கம் நண்பர்களே. திடீரென்று மகாராஷ்டிரம் பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. மகாராஷ்டிரம் முழுவதும் கிடையாது, நாக்பூரின் சில பகுதிகள் திடீரென்று குறிவைக்கப்பட்டுள்ளன. பெரும் வன்முறை வெறியாட்டம் நடந்தேறி இருக்கிறது. அது பற்றி விரிவா பார்ப்போம். அதுக்கு பிறகு இந்த வன்முறைக்கான சூட்சுமமான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் அலசுவோம். நாக்பூருடைய மஹல் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய சாம்ராட் சத்ரபதி சிவாஜி சிலை அருகே இந்த மாசம் பதினேழாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலை பதினொன்றரை மணி அளவில் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங் தள் அமைப்பினர் ஒன்று திரண்டனர். அவர்கள் குல்டாபாத் என்கிற இடத்தில் இருக்கக்கூடிய அவுரங்கசீப் சமாதியை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து கோஷங்களை எழுப்பினர். அவுரங்கசீப் படம் கொண்ட போஸ்டர்களை எரித்தனர். ஆனால் இதெல்லாம் நடந்து பல மணி நேரம் கழித்து மாலையில் ஒரு குறிப்பிட்ட சமயத்தினரின் புனித நூலை விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் எரித்தனர் என்று வதந்திகள் பரப்பப்பட்டன. அதன் எதிரொலியாக அதே நாள் இரவு ஏழரை மணி அளவில் பல்தர்புரா என்கிற இடத்தில் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று திரண்டனர். அவர்கள் சட்டம் ஒழுங்குக்கு குந்தகம் விளைவிக்கும் அத்தனை நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டனர். வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டனர். கடைகளை சூறையாடினர், வாகனங்களை சேதப்படுத்தினர், வாகனங்களுக்கு தீ வைத்தனர், கடைகளுக்கு தீ வைத்தனர், காவல்துறை வாகனங்களை அடித்து நொறுக்கினர். இதில் போலீசாரும் பொதுமக்களும் காயமடைந்தனர். இதைத் தொடர்ந்து நாக்பூரின் ஒரு சில பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணின் கீழ் இந்த ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வன்முறை நடந்ததற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மகாராஷ்டிர சட்டப்பேரவையில் பேசிய மகாராஷ்டிர முதல்வர் பட்னவிஸ் இந்த வன்முறையை திட்டமிட்ட சதி என்று கூறினார். போலீஸ் விசாரணையில் கற்கள் நிறைந்த ஒரு தள்ளுவண்டி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக சில வீடுகள் மற்றும் நிறுவனங்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. போலீசார் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் எவரும் தப்பிக்க முடியாது என்றார் பட்னவிஸ். அதே நாள் செய்தியாளர்களிடம் பேசிய துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, நாக்பூரில் நடந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது. இதில் ஏதாவது திட்டமிட்ட சதி உள்ளதா என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தில் நான்கு டிசிபி அளவிலான அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். சூழலை முதல்வர் ஆய்வு செய்து வருகிறார். வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட பலர் வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். பெட்ரோல் குண்டுகள் கூட வீசப்பட்டுள்ளன.
யார் இந்த அவுரங்கசீப்? அவர் என்ன பெரிய மனித புனிதரா, துறவியா? அவர் ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறாரா? சத்ரபதி சம்பாஜி மகாராஜா வரலாற்றை வாசிப்பவர்கள், சாவா என்கிற அந்த திரைப்படத்தை பார்ப்பவர்கள் அவுரங்கசீப் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். நாற்பது நாட்கள் சத்ரபதி சம்பாஜி மகாராஜாவை துன்புறுத்தி சாகடித்த துரோகி அவுரங்கசீப்.
महात्मा था क्या? ये ये हमारे महाराष्ट्र के ऊपर आया हुआ दुश्मन था। ये महाराष्ट्र का दुश्मन, देश का दुश्मन था। उसने हमारे मंदिरों को तोड़ा, मंदिरों को ध्वस्त कर दिया, माँ बहनों की इज्जत लूटी। यहाँ पर <clears throat> हमारे छत्रपति धर्मवीर संभाजी महाराज को धर्म छोड़ने के लिए अनन्वित उनका अत्याचार किया। चालीस दिन उनकी खाल उधेड़ दी, गर्म पानी डाला, गर्म तेल डाला, नमक छिड़क दिया, आंखों में गरम गरम सलिया घुसा दी, उनकी जबान नोच दी, उनकी नाखून नोच दिए, इतने कितने अत्याचार किए। फिर भी औरंगजेब ये देशद्रोही है <clears throat> और इसलिए उसका समर्थन करना मतलब उसका उसको बढ़ावा देना, इसका मतलब भी देशद्रोही है।
அவரின் கல்லறை மகாராஷ்டிரத்தின் கரை. நாக்பூரில் போராடியவர்கள் சம்பாஜி மகாராஜின் பெருமைக்காக போராடினார்கள் என்று தெரிவித்திருந்தார் ஷிண்டே.
जो छत्रपति शिवाजी महाराज, संभाजी महाराज के गौरव में अभिमान आंदोलन करते हैं, तो जो आंदोलन औरंगजेब के समर्थन में करते हैं, उन्होंने इतिहास पढ़ना चाहिए, उन्होंने छावा सिनेमा देखना चाहिए, संभाजी महाराज का जो शौर्यता का इतिहास पढ़ना चाहिए, फिर औरंगजेब का गुणगान गाना चाहिए, औरंगजेब का मंड क्या कहते हैं, महिमा मंडल करना चाहिए। मैं तो ये भी कहूंगा कि देश का सच्चा मुसलमान भी औरंगजेब का समर्थन नहीं करेगा। जो देशभक्त होगा वो नहीं करेगा, जो देशद्रोही होगा।
மகாராஷ்டிரத்தில் உள்ள சத்ரபதி சம்பாஜி நகர் மாவட்டத்தில் குல்தாபாத் என்கிற இடத்தில் முகலாய கொடுங்கோல் மன்னரான அவுரங்கசீபின் சமாதி உள்ளது. ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் மூணாம் தேதி மகாராஷ்டிரத்தில் அவுரங்கசீப் இறந்தார். அவரது விருப்பப்படி அவர் எங்கு இறந்தாரோ அந்த குல்தாபாத்தில் அவுரங்கசீபினுடைய உடல் புதைக்கப்பட்டது. அந்த கல்லறையை பொதுமக்கள் பார்வையிட்டு செல்லுகின்றனர். இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட வரலாற்று சின்னமாக அந்த கல்லறை இன்றைக்கும் உள்ளது. சத்ரபதி சிவாஜியின் மகன் சம்பாஜி மகாராஜை பிடித்து நாற்பது நாட்கள் சிறையில் வைத்திருந்து சித்திரவதை செய்து கொன்றவர் அவுரங்கசீப். சம்பாஜி மகாராஜின் வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட பாலிவுட் திரைப்படமான சாவா மூலம் இந்த உண்மை இந்தியா முழுவதும் தற்போது உணரப்பட்டுள்ளது. அதிலிருந்து அவுரங்கசீப் கல்லறை அகற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் கடந்த திங்கட்கிழமை காலை விஸ்வ இந்து பரிஷத் அவுரங்கசீப் கல்லறையை அகற்ற வேண்டும் என்று போராட்டம் நடத்தினர். அதன் தொடர் விளைவாக ஒரு மாபெரும் வன்முறை வெறியாட்டத்தை ஒரு குறிப்பிட்ட சமயத்தினர், அதாவது கல்லறிந்து தாக்குவதை தன் கலாச்சாரமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமயத்தினர் மேலெடுத்தனர். இதன் மூலமாக இப்போது அங்கு மிகப்பெரிய அளவில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது, அமைதிக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. என்றாலும் ஒரு பதற்றம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போது இந்த விஷயம் குறித்து எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஆதித்ய தாக்கரே, அதாவது உத்தவ் தாக்கரே மகன், ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்னன்னா, மகாராஷ்டிரத்தை மணிப்பூராக்க பிஜேபி அரசு முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது உண்மையிலேயே பிஜேபி தரப்பு எதிர்கட்சியை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. மகாராஷ்டிரத்தை மணிப்பூராக்க எதிர்கட்சிகளும் ஒரு குறிப்பிட்ட சமயத்தவர்களும் முயற்சி செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போது எழுந்திருக்கிறது. என்ன காரணம்? இப்போ மணிப்பூர்ல நடந்தது எல்லோருக்கும் தெரியும். அங்க மிகப்பெரிய வன்முறை எதிர்கட்சிகளின் ஒரு கூட்டணியோடு நடந்தது. அதற்கு பின்னால் அங்க பல்வேறு மிஷனரிகள் இருந்தன. எல்லாம் சேர்ந்து அங்க வந்து தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் மணிப்பூர்ல ஒரு பதற்ற நிலையை உருவாக்கியே வைத்துள்ளன. இன்றைக்கு அந்த பதற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அமைதி இருக்கலாம், இருந்தாலும் எப்ப வேணாலும் திரும்ப அது ஃபயர் பத்திக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையிலேயே தான் அங்கு இருக்கிறது. ஒரு நீர்பூத்த நெருப்பாக அங்க வந்து வன்முறை கனன்று கொண்டே இருக்கிறது. இப்ப அது போல மகாராஷ்டிரத்தை உருவாக்குவதற்கு எதிர்கட்சிகள் திட்டமிட்டுள்ளனவோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த கோரிக்கையை வச்சு விஸ்வ இந்து பரிஷத் காலையில போராடுறாங்க, பதினொன்றரை மணிக்கு முடிஞ்சு போச்சு. அதோட அதுக்கப்புறம் எந்த இம்பாக்டும் இல்லை, எல்லாமே சுமூகமா போயிட்டு இருக்கு, அமைதியா இருக்கு. திடீர்னு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேல ஒரு வதந்தி திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. அந்த வதந்தி என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமயத்தினரின் புனித நூலை விஸ்வ இந்து பரிஷத்தினர் அவர்கள் வந்து எரித்து விட்டார்கள் அப்படி. அது உண்மையாக இருந்திருந்தால் எப்ப விஸ்வ இந்து பரிஷத் போராட்டம் நடத்தியதோ அதை தொடர்ந்து அப்பவே அந்த பகல்லையே வந்திருக்கணும். எது பகல்ல எதுவுமே நடக்கல. பதினொன்றரை மணிக்கெல்லாம் அவங்க போராட்டம் முடிஞ்சு போயாச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கழித்து திடீரென்று ஒரு வதந்தி சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்படுகிறது. அப்புறம் அந்த பரப்பப்பட்ட வதந்தியை காரணமாக கொண்டு ஒரு கும்பல் திடீரென்று ஒரு குறிப்பிட்ட பகுதியில இறங்கி அவங்க தள்ளு வண்டியில ஒரு பெரிய தள்ளு வண்டியில கல்லா கொண்டு வந்து கல்லை விட்டு எறிகிறாங்க. அப்புறம் தீ வைப்பு. இப்படி பண்றப்போ அதுல அவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் வேற இருந்திருக்கு. அதை போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுடைய வீடுகள், சில குறிப்பிட்ட நிறுவனங்கள், இதெல்லாம் அவங்க டார்கெட்டா இருந்தது. இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள், குறிப்பிட்ட வீடுகள் யாருக்கு சொந்தமானது?
அப்படின்னா ஹிந்துத்துவ அமைப்பினருக்கு சொந்தமானது. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதை வச்சு ஒரு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை ஆடி இருக்காங்க. இதுல போலீஸ் டிசிபி லெவல்ல இருக்கிறவங்களே நாலு பேரு, அதாவது டெப்டி கமிஷனர் ரேங்க்ல இருக்கிறவங்களே நாலு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு வன்முறை வெறியாட்டம். ஆக்சுவலா இது வந்து தொடக்கம், இதை மறந்து விடக்கூடாது. இனி இந்த டைரக்ஷன்ல மகாராஷ்டிரத்துல அடிக்கடி வன்முறையை நாம் எதிர்பார்க்கலாம். இப்ப வந்து ஒரு சிறுபான்மையினர் அப்படிங்கிற அடிப்படையில மத ரீதியாக வன்முறையை தொடங்கி வச்சிருக்காங்க. இனிமே திரும்ப மராட்டி இடஒதுக்கீடுன்னு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல விவசாயிகள் போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிப்பாங்க. அவங்க ஏதேனும் ஒரு இடத்துல இருந்து பேரணியை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு நாக்பூர்ல வந்து முடிகிற மாதிரி கொண்டு வருவாங்க. இதுக்கு முன்னாலே இதே போலலாம் நடந்திருக்காங்க. இந்த பேரணி நடந்துட்டு இருக்கிறப்ப இது பல நாட்கள் நடக்கும், இல்லாட்டி பல மாதம் நடக்கும். அப்படி நடக்கிறப்பவே அது எங்கெல்லாம் அந்த பேரணி போதோ அந்த இடத்துல ஃபுல்லா ஒரு வன்முறை நடந்து கொண்டே இருக்கும். ரொம்ப தெளிவா ஆர்கெஸ்ட்ரேட்டடா இந்த இதை ஃபுல்லா நடத்துவாங்க. இது கடந்த காலத்துல நடந்திருக்கு. இனிமேல் இதெல்லாம் செய்வாங்க. இப்போ ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின், இப்ப எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? மகாராஷ்டிரத்தை மணிப்பூர் மாதிரி மாத்துறதுல எதிர்கட்சிகளுக்கு என்ன லாபம்? அதுவும் இப்ப ஏன் பண்ணணும்? அட்லீஸ்ட் இந்த மாதிரி பண்றவங்க இந்த எலெக்ஷனுக்கு முன்னாலேயே அது பண்ணியிருக்கலாம்ல, ஏதோ ஒரு பலனாவது கிடைச்சிருக்கும்ல, சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னால செஞ்சிருக்கலாம். இப்ப பண்ணி என்ன புண்ணியம்? எதுக்காக இப்ப பண்றாங்க? இது ஒரு கேள்வி இருக்கு. எதுக்காக பண்றாங்கன்னா, அநேகமா வருகிற ஏப்ரல் இல்லாட்டி மே மாசம் அங்கே உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. அங்க நிறைய கார்பரேஷன் இருக்கு. உலகிலேயே மிக அதிகமாக வளம் கொளிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவுல பட்ஜெட்டை போடக்கூடிய மும்பை மாநகராட்சிக்கான தேர்தல் வரப்போகிறது. ஒட்டு மொத்தமா அந்த நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சிக்கான தேர்தல்கள் எல்லாம் இந்த அடுத்த ஒரு ரெண்டு ஒரு மாசத்துல நடக்க போகிறோம். அதுக்கு அந்த உள்ளாட்சி தேர்தல்ல ஏதேனும் பயனை பெற வேண்டும் என்கிற ஒரு மலிவான நோக்கத்துக்காக இப்போதிருந்து வன்முறையை தொடங்கி இருக்கிறார். அர்த்தமற்ற ஒரு வன்முறையை தொடங்கி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த வன்முறைக்கான தொடக்க புள்ளிங்கிறது ரொம்ப தவறான புள்ளியிலிருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு எமோஷனல் இஷ்யூ, இதை மறந்துடக்கூடாது. அந்த ஜாவாங்கிற படத்துல சம்பாஜி மகாராஜா எப்படியெல்லாம் அவுரங்கசீப் சித்திரவதை செய்து கொன்றார் அப்படிங்கிறது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சத்ரபதி சிவாஜி, அவருடைய மகன் சம்பாஜி மகாராஜ் ஆகியோர் மகாராஷ்டிரத்தினுடைய பிரைடு, மகாராஷ்டிரத்தின் பெருமிதம், மகாராஷ்டிரத்தின் அடையாளம். அதனால சத்ரபதி சிவாஜி மேலேயோ சம்பாஜி மேலேயோ யாராவது கை வச்சுட்டு அங்க வந்து மகாராஷ்டிரா ஜெயிக்கவே முடியாது. யாராக இருந்தாலும் சரி, மகாராஷ்டிராக்குள்ள பொலிட்டிக்கலா சர்வை பண்ணா சிவாஜியை புகழ்ந்தே ஆக வேண்டும், சம்பாஜி மகாராஜை புகழ்ந்தே ஆக வேண்டும். இந்த ரெண்டு பேர் மேல கைய வச்சுட்டு யாரும் ஒண்ணும் ஜெயிக்க முடியாது.
சோ இந்த சாவாங்கிற படம் வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு உண்மைகள் மகாராஷ்டிர மக்களுக்கு புரிய தொடங்கி இருக்கின்றன. கடந்த காலத்துல காங்கிரஸ் திட்டமிட்டு மறைத்த, ஏன்னா வரலாற்றை மறைப்பதையே ஒரு வரலாற்று கடமையாக கொண்டிருந்தது காங்கிரஸ், இல்ல கடந்த காலத்துல நடந்தது. இப்போ இந்த மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகள் அம்பலப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதுக்கு முன்னால வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்தது. காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு எவ்விதமான அநீதிகளை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இழைத்தனர் என்பதை அந்த படம் புட்டு புட்டு வைத்தது. அதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு உண்மை தெரிய வந்தது. அதே போல உண்மையை இந்த இந்திய சமூகத்துக்கு அறிய தரக்கூடிய ஒரு சமூக சேவை போன்ற ஒரு தலை சிறந்த காரியத்தை ஒரு சில திரைப்படங்கள் ஆற்றி வருகின்றன. அதுல ஒண்ணுதான் இந்த சாவா என்கிற படம். இந்த சாவாங்கிற படத்தை பார்த்ததிலிருந்து அவுரங்கசீபினுடைய சமாதி இந்த மகாராஷ்டிரத்துல இருக்கக்கூடாது, அது வந்து மகாராஷ்டிரத்துக்கான இழுக்கு என்கிற ஒரு எண்ணம் பரவலாகி வருகிறது. அதன் அடிப்படையில ஜனநாயக பூர்வமாக தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்தனர் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங்தள் அமைப்பினர். ஆனால் அதற்கு எதிர்வினையாற்றிய சிறுபான்மை சமூகத்து இளைஞர்கள் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். சட்டத்துக்கு புறம்பான வழிகளில் ஈடுபட்டார்கள். அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அவங்க என்ன நோக்கத்தோட யாரால தூண்டுதல் பெற்று இதை பண்ணினாங்களோ அந்த நோக்கமான உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறது நிச்சயமா அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா உணர்வுபூர்வமான விஷயத்திலிருந்து ஒரு ஒரு மோசமான வன்முறையை அவர்கள் தொடர்ந்து இருக்கிறார்கள். இதற்கு பதிலாக அவங்க வந்து ஒரு மராட்டா இடஒதுக்கீடுன்னு சொல்லி அது சார்ந்த ஒரு வன்முறையை கூட கிளப்பியிருக்கலாம். இல்லைன்னா வேறு விதமா வன்முறையை கிளப்பியிருந்தால் கூட அதை நியாயப்படுத்துவதற்கான காரணங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனா இங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது ஒரு அர்த்தமற்ற வன்முறை. அதனால இதற்கு கிடைக்கக்கூடிய பலன் எதிர்கட்சிகளுக்கு ரொம்ப மோசமானதாக இருக்கும், அந்த சந்தேகமே கிடையாது.
தமிழக பட்ஜெட்டை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பாராட்டியிருக்கிறார். கூட்டணி தடம் மாறுகிறதா?
அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி அவர் தடம் மாறுகிறார் அப்படின்னு தோன்றவில்லை. அதற்கு காரணம் என்னன்னா, அதை பிரேமலதாவே உறுதி செய்திருக்கிறார். பிரேமலதா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்க கடந்த காலத்துல வலியுறுத்தி வந்த பல்வேறு விஷயங்களை இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில திமுக அரசு செய்திருக்கிறது. நாங்க நல்லது செஞ்சா பாராட்டுவோம், அப்படி இல்லைன்னா எதிர்ப்போம்.
நாங்க சொன்ன பல்வேறு விஷயங்களை அவங்க கேரி பண்ணியிருக்காங்க, அதனால அவங்கள நாங்க பாராட்டி இருக்கோம், அவ்வளவுதான். அப்படி பாராட்டி இருக்கிறதுனாலே நாங்க வந்து தடம் மாறுகிறோம் அப்படின்லாம் அர்த்தம் அல்ல.
ரெண்டாயிரத்தி ஆறு சற்றேறக்குரிய பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த தேர்தல், முதல் தேர்தல் அறிக்கை. இதுல நிறைய விஷயங்களை இந்த முறை பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காக தேமுதிக சார்பாக நாங்க வந்து இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்புறம் இன்னொன்னையும் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க, டாஸ்மாக்கு எதிராக பிஜேபி நடத்திய போராட்டத்தை திருமாவளவன் பாராட்டி இருக்கிறார். இப்ப இதை வைத்துக் கொண்டு திருமாவளவன் பிஜேபியோடு போக போகிறாரா அப்படின்னு நீங்க யாராவது கேட்பீங்களா? அதே போலத்தான் நாங்க இந்த பட்ஜெட்டை பாராட்டினாலேயே திமுகவோட போகிறோம் என்று யாரும் நினைத்து விட வேண்டாம் என்று பிரேமலதா கூறியிருக்கார்.
பாஜக வந்து நேத்து மதுவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டார்கள் எல்லா தலைவர்களும். அப்போ திமுக கூட்டணியில இருக்கின்ற நமது திருமாவளவன் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. உடனே கூட்டணி மாறுதா, இது வந்து அடுத்த கூட்டணிக்காகவா அப்படின்னு நீங்க வந்து ஒரே போக்கஸ்ல பார்க்காதீங்க. இது கூட்டணி மாறுகிறதா அப்படின்றத நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க.
அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலை பிரேமலதாவே சொல்லிவிட்டார்.
கூட்டணி பற்றி கோடிட்டு காட்டியிருக்கிறாரே சீமான்.
அதாவது கடந்த பதினாறாம் தேதி திருப்போரூர்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நில மீட்பு இவற்றை வலியுறுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியிருந்தார். அதுல அவர் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் அறுபத்தி மூன்று தொகுதிகளின் வெற்றி தோல்வியை நாம் தமிழர் கட்சி தீர்மானித்தது. வெறும் முன்னூறு நானூறு வாக்குகளில் முப்பத்தைந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இழந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் தான் ஸ்டாலின் முதல்வரானார். இந்த தேர்தல்ல என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து பாரு தெரியும் அப்படின்னு சீமான் பேசினார்.
இப்ப அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் யார் கொடுத்தது தெரியுமில்ல? உன்னால் நம்ப முடியுதா? நாம கொடுத்ததுதான். ஏன் நீ நம்ப மாட்டா? அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி. முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா எடப்பாடி பழனிசாமி பின்னடைஞ்சு ஐயா ஸ்டாலின் முன்னூறு நானூறு ஐநூறு ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி. இவர் ஐநூறு ஓட்டில் தோற்கிறார், நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வச்சிருக்கிறோம். இவர் இருநூத்தி தமிழ் தோற்கிறார், இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம். கொஞ்சம் முயன்றிருந்த இந்த முன்னூறு நானூறை எடுத்திருந்தோம்னால் ஐயா காலியாயிருப்பார், இவர் வந்திருப்பார். இந்த தேர்தலில் என்ன நடக்கும்னு நீ பொறுத்திருந்து பார்.
சோ இந்த சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல கடந்த முறை டிஎம்கே வென்றதற்கும் அதிமுக தோற்றதற்கும் நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பிரித்ததுதான் காரணம். ஆனால் இந்த முறை அப்படி நடக்காது என்பது போல சீமான் பேசியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, ஜெயலலிதாவே அந்த கூட்டத்தில் வெகுவாக புகழ்ந்தார் சீமான். ஜெயலலிதா பத்தி அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பெரம்பலூரை வந்து தனித்தொகுதியிலிருந்து பொது தொகுதின்னு ஆக்கினதுனால திரும்ப ஒரு தனி தொகுதியான நீலகிரிக்கு ஆராசவை டிஎம்கே மாற்றியது. ஆனா அதே நேரத்துல ஜெயலலிதா என்ன செய்தார், பொது தொகுதியான திருச்சியில் தலித் எழில்மலை, இத்தனைக்கும் அவர் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவர், அவரை நிற்க வைத்து வெற்றி பெற செய்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் ஜெயலலிதா. அதே போல அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த தனபாலை சபாநாயகராக்கி அழகு பார்த்தவர் ஜெயலலிதா. உண்மையில ஜெயலலிதா வந்து சமூக நீதிக்காக போராடியவரா, இல்லாட்டி இவர்கள் சமூக நீதிக்காக போராடியவர்களா? சோ ஒரே வார்த்தை தான், இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும், அதாவது டிஎம்கேயை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி சீமான் கூறியிருக்கிறார்.
பாரு, அண்ணன் ஆ ராஜாவை வந்து பொது தொகுதி பெரம்பலூர்ல நிக்கிறாரு, தனி தொகுதியா இருக்கும்போது வெல்றாரு. இப்ப பொது தொகுதி ஆயிடுச்சு, நின்னா எல்லாரும் போடுவான், வெல்வாரு. ஆனால் கட்சியின் தலைவரை தூக்கி நீலகிரிக்கு மாத்துது. ஏன்? தாழ்த்தப்பட்டவனா பாக்குது. அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அருகிலே இருக்கிற திருச்சியிலே பார், தலித்து எழில்மலை, அவரை பொது தொகுதியிலே நிறுத்தி வெல்ல விட்டால் யாரு சமூக நீதிக்கானவர், யாரு புரட்சி பேசுறது, யாரு செயல்படு, என்ன கொடுமை பாரு. அருந்ததி மகன் ஒருவரை ஐயா தனபால் அவர்களை இரண்டு முறை சபையின் நாயகராக்கி உட்கார வைத்து, ஐயா தனபால் அவர்கள் வரும்போது நாட்டின் முதலமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கிற உயரத்தில் உட்கார வைத்த அழகு பார்த்த அந்த பெருமகள். ஏ இவங்களை ஒரே வார்த்தை, இவங்களை ஒழிக்கணும். எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க? ஒரே வார்த்தை, முடிக்கணும்.
அப்படின்னா இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா, சீமான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தயாராகி வருகிறார். இது வந்து அவருடைய ஸ்பீச்சிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுவோம். அநேகமா அந்த கூட்டணிக்குள் வருவதற்கு சீமான் தயாராகி கொண்டிருக்கிறார் போல தெரிகிறது. சோ இதன் மூலமா தொடர்ந்து தனித்தே போட்டியிட்டு வந்திருக்கக்கூடிய சீமான் இந்த முறை ஒரு கூட்டணிக்குள் சங்கமிக்க இருக்கிறார். அது அநேகமாக அதிமுக கூட்டணியாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.